சின்னமலை கொழுந்தோட ஆர்ப்பரிப்பை தொடர்ந்து ஆரிச்சம்பட்டி கோட்டையுடைய முகப்பு முரசம் முழங்குச்சு. அந்த முரசம் ஒலித்தாலே அரண்மனையுடைய அவசர அழைப்புன்னு தெரியுங்கிறதுனால பாசறைகள்ல ஓய்வு கொண்டிருந்த வீரர்களும் போர் நேரங்கள்ல மற்றும் படையில இணைந்து பணியாற்றும் அந்த பகுதியுடைய வீர வாலிபர்களும் கச்சை கட்டிக்கொண்டு படைக்கலன்களை ஏந்தியவாறு கோட்டை வாசல்ல குழுமிட்டாங்க. அணிவகுத்து நிற்கும் அவங்க எல்லோரும் காணத்தக்க வகையில அந்த முகப்பின் முன்னே கருங்கற்களால கட்டப்பட்டிருந்த உயர்ந்ததொரு பீடத்துல சின்னமலை கொழுந்து ஆவேச உருவமா காட்சியளித்து கொண்டிருந்தார். வரிசையா எரிந்து கொண்டிருந்த தீப்பந்தங்களின் வெளிச்சத்துல வீரர்கள் ஏந்தியிருந்த ஈட்டிகளுடைய முனைகளும் வாட்களின் கூர்மையும் கேடயங்களின் முன்பகுதிகளும் பள பளன்னு மின்னிக் கொண்டிருந்துச்சு. சின்னமலை கொழுந்து அகன்று நீண்டதொரு கனமான வாளை தன்னுடைய வலது கையில ஓங்கி பிடித்தவாறு சூழ்ந்து நிற்கிற படையினரை பார்த்து பேசத் தொடங்கினாரு. சினம் பொங்கும் எரிமலையா மட்டும் இல்லாம தன்னுடைய மனைவி மக்களுக்கு ஏற்பட்டுவிட்ட பேராபத்தின் காரணமாகவும் ஆரிச்சம்பட்டிக்கு விடுக்கப்பட்ட அறைகூவலின் காரணமாகவும் நொறுங்கி போயிருந்த அவருடைய நெஞ்சத்திலிருந்து புறப்பட்ட வார்த்தைகள் தணலாகவும் தழுதழுத்த நிலையிலும் வந்து விழுந்துச்சு. நெல்லிவள நாட்டு செல்லாத்தா கவுண்டர் ஆரிச்சம்பட்டியுடன் மோதுவதென்று தீர்மானித்து விட்டார். தலையூர் காளியின் துணை இருப்பதால் மிகச்சிறிய பூபாகம் தானே ஆரிச்சம்பட்டி என்ற அலட்சிய மனப்பான்மையில் நமக்கு அறைகூவல் விடுத்து விட்டார். நெல்லிவள நாடு நம்மோடு ஒப்பிடும்போது பெரிய நாடு. நம்மை விட பரந்த நிலப்பரப்பை ஆளுகின்றவர்கள் அவர்கள். நம்மை போல பல மடங்கு படைபலமும் அவர்களிடம் உண்டு. அதனால்தான் இத்தனை நாளும் அவர்களோடு ஒத்துப்போகும் நிலை எடுத்து உறவு முறிவு ஏற்படாமல் பார்த்து கொண்டோம். ஆனால் அவர்களோ தாமரை நாச்சியார் திருமணம் தடைப்பட்டதை மனத்தில் வைத்துக்கொண்டு நம் மீது பாய்வதற்கு எத்தனையோ சந்தர்ப்பங்களை உருவாக்கி பார்த்தனர். கடைசியாக அவர்கள் ராச்சாண்டார் மலை வளநாட்டுக்குத்தான் சொந்தம் என்று ஏதோ பழைய ஆவணங்களை எல்லாம் சான்றாக காட்டி வாதிட்டனர். அந்த ஆவணங்கள் முழுமையாக நம்ப முடியாதவைகள் என்று நமக்கு தோன்றிய போதிலும் கூட அதை பெரிதுபடுத்தாமல் வீணாக ஒரு போர் வேண்டாம் என்ற நினைப்பில் ராச்சாண்டார் மலையை அவர்களுக்கே விட்டு கொடுத்து யுத்தத்தை தவிர்த்து கொண்டோம். இரண்டு ஆண்டு காலமாக செல்லாத்தா கவுண்டர் தன் மகன் மாந்தியப்பனுக்கு முத்தாயி பவழாயி இருவரையுமே பெண் கேட்டு பல தூதுக்களை அனுப்பினார். என் தங்கை தாமரை நாச்சியை அவனுக்கு திருமணம் முடிக்காத காரணத்தால் அவன் திருமணமே செய்து கொள்ளாமல் இருப்பதாகவும் ஆரிச்சம்பட்டியில் அவர்களுக்கு ஏற்பட்ட அவமானத்துக்கு பரிகாரமாக என் மகள்கள் இருவரையும் மாந்தியப்பனுக்கு தாரை வார்க்க வேண்டும் என்றும் வளநாட்டுக்காரர் தொடர்ந்து வற்புறுத்தினார். இரண்டு பெண்களையும் ஒருவருக்கு கட்டி வைப்பதென்கின்ற பேச்சுக்கே இடமில்லை என கூறி அவரது கோரிக்கையை திட்டவட்டமாக மறுத்துவிட்டேன். இருவரில் ஒரு பெண்ணையாவது மாந்தியப்பனுக்கு கொடுக்கலாமா என நான் எண்ணிய போது அவனை பற்றி வந்த செய்திகள் மிக மிக பயங்கரமாக இருந்தன. இப்போதும் அவனை பற்றி அப்படித்தான் செய்திகள் வருகின்றன. எப்போதும் மது கிண்ணமும் கையுமாக இருக்கிறானாம். அந்த மயக்கத்தில் எந்த பெண்ணை கண்டாலும் அவள் தனது மஞ்சத்திற்கு உடனே வந்தாக வேண்டுமென்று நினைக்கிறானாம்.
அப்படிப்பட்ட ஒரு மனித மிருகத்துக்கு என் மகளை கொடுக்க நான் எப்படி சம்மதிக்க முடியும்? அதனால்தான் இரண்டு பெண்ணல்ல, ஒரு பெண்ணை கூட தர முடியாது என மறுத்துவிட்டேன். எனது மறுப்பை மனதிலேயே வைத்துக்கொண்டு வஞ்சம் தீர்ப்பதற்கு சமயம் பார்த்திருக்கிறார் செல்லாத்தா கவுண்டர் என்பது எனக்கு தெரியாமலே போய்விட்டது. தெரிந்திருந்தால் செல்லாண்டியம்மன் கோயில் திருவிழாவிலிருந்து என் குடும்பத்தார் திரும்பி வருவதற்கு ஒரு பெரும் படையையே பாதுகாப்பாக அழைத்து சென்றிருப்பேன். இதோ நிற்கிறார்களே இந்த இளம் சிங்கங்கள், இவர்கள் பெயர் எனக்கு தெரியாது. ஆனால் என்றைக்குமே மறக்க முடியாதவர்கள். கரகம் விடும் விழாவில் என் பெண்களை காவேரி ஆற்றுக்கு பலியாகாமல் காப்பாற்றியவர்கள். இவர்களை அழைத்து கொண்டு நான் முன்னதாக அரண்மனைக்கு வந்துவிட்டேன். விழா முடிந்து அம்மனை தரிசித்துவிட்டு அரண்மனைக்கு திரும்பிக் கொண்டிருந்த என் மனைவியையும் மகன் வையம்பெருமானையும் பெண்கள் முத்தாயி பவளாயையும் குளித்தலை அருகே வழிமறித்து வேறு பாதையில் ராச்சாண்டார் திருமலைக்கு கொண்டு போய்விட்டார்கள் தலையூர்காளியின் ஆட்கள். அவர்களை எதிர்த்து போரிட்டு நமது வீரர்கள் பிணமாகிவிட்டார்கள். எஞ்சிய ஒரு வீரன் படுகாயத்தோடு இங்கே வந்து செய்தியை கூறிவிட்டு அவனும் வீரமரணமடைந்தான். தலையூர் காளியின் தளபதி திருமலை அறிவித்துள்ள திட்டப்படி என் குடும்பத்தார் ராச்சாண்டார் மலையில் சிறை வைக்கப்படுவார்கள். மாந்தியப்பனுக்கும் என் பெண்களுக்கும் கட்டாய கல்யாணம் நடத்த முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். அதற்கு என் பெண்களோ என் மனைவியோ என் மகனோ சம்மதிக்கப் போவதில்லை. அந்த திருமணத்தை விட தற்கொலை செய்து கொண்டு செத்துப்போவதைத்தான் அவர்கள் விரும்புவார்கள். இப்போது நான் என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் தான் சொல்ல வேண்டும். அதற்காகத்தான் உங்களை அழைத்திருக்கிறேன். சமாதானமாக போய்விடுவோம். நீங்கள் கோரியபடி என் பெண்களை மாந்தியப்பனின் மனைவிகளாக்குகிறேன் என்று செல்லாத்தா கவுண்டருக்கு ஓலை அனுப்ப சொல்கிறீர்களா? அல்லது எது நேர்ந்தாலும் சரி என்று அவர்களோடு மோத சொல்கிறீர்களா? பணிந்து போவதா, படையெடுப்பதா? சின்னமலை கொழுந்து விளக்கம் அளித்து கடைசியா இப்படி ஒரு கேள்வியை கேட்டவுடனே சூழ்ந்திருந்த ஈட்டிகளும் வாட்களும் விண்ணோக்கி உயர்ந்து ஆடுச்சு. படையெடுப்போம், பணிய மாட்டோம் அப்படின்னு ஒருமித்த குரல் ஓங்கார குரலா கிளம்பிச்சு. அவர்கள் படைபலமிக்கவர்கள், பக்கத்துணையாக தலையூர் காளி வேறு இருப்பதை மறந்து விடாதீர்கள் அப்படின்னு சின்னமலை கொழுந்து எச்சரிப்பது போல பேசினார். தோல்வியை பற்றி கவலை இல்லை. நாம் தோற்றோம் என்பது நமது மார்பிலிருந்து கொட்டும் இரத்தத்தால் எழுதப்பட வேண்டுமே தவிர நமது முதுகுப்பலகையில் சரணாகதி என்ற எழுத்துக்களை வைரக்கற்களை கொண்டு பதித்தாலும் அதில் பெருமை இல்லை. அது அவமான சின்னமாகத்தான் இருக்கும் அப்படின்னு ஒரு குரல் கேட்டுச்சு. அந்த குரல்ல வீரத்தின் நாதம் இருந்துச்சு. குரல் வந்த பகுதியை சின்னமலை கொழுந்து உட்பட எல்லோரும் திரும்பி பார்த்தாங்க. வீரமலை சாம்புவன் தான் அப்படி பேசினான். அவனை பொன்னரும் சங்கரும் புன்னகையோடு நோக்குனாங்க. ரெண்டு பேருமே அவனை தழுவி கொண்டாங்க. அந்த மூன்று இளைஞர்களையும் கோட்டை முகப்புல கூடியிருந்த அந்த வீரர் கூட்டம் வைத்த விழி வாங்காம பார்த்துச்சு.
தங்களால சூறைக்காற்றிலிருந்தும் மலைப்பாம்பு முதலையிடமிருந்தும் காப்பாற்றப்பட்ட முத்தாயி பவழாயி இருவருக்கும் இப்படி ஒரு விபத்து ஏற்பட்டிருப்பதையும் இப்ப அவங்கள மீட்பதா இருந்தா பெரியதொரு யுத்தத்தையே சந்திக்க வேண்டியிருப்பதையும் பொன்னரும் சங்கரும் எண்ணி பார்த்து அவர்களை மீட்கிற போர்ல தங்களுக்கும் அழைப்பு கிடைக்குமான்னு எதிர்பார்த்திருந்தாங்க. அவங்க அப்படி நினைக்கக்கூடிய நிலைக்கு ஆளானவங்க அப்படிங்கிறத அறிந்து கொண்டிருந்ததாலதான் வீரமலையும் சின்னமலை கொழுந்த பார்த்து சரணாகதிங்கிற வார்த்தை அவமான சின்னம்னு அழுத்தம் திருத்தமா சொன்னான். சின்னஞ்சிறு பிரதேசத்துக்கு சொந்தக்காரர்னாலும் சின்னமலை கொழுந்து அற்புதமான ராஜதந்திரியா செயல்பட்டார்னு தான் சொல்லணும். இல்லைன்னா தன்னுடைய குடும்பத்தார் சிறைப்பட்டனர்னு கேள்விப்பட்டதும் படையெடுப்பதற்கு ஆயத்தமாகி முரசறைந்து அழைப்பு விடுத்தவர் அழைக்கப்பட்டவர்களை கூட்டி வச்சுக்கிட்டு அவங்கள பார்த்தே படையெடுக்கலாமா வேண்டாமான்னு ஆலோசனை கேட்பாரா? அந்த ராஜதந்திரத்துக்கு கிடைத்த வெற்றியா ஆரிச்சம்பட்டி வீரர்களும் குடிமக்களும் பணிவது என்ற பேச்சுக்கே இடமில்லைன்னு சொல்லி சின்னமலை கொழுந்துடைய ஆணைக்கு காத்திருந்தாங்கன்னாலும் கூட அந்த போர்ல தனக்கும் தன்னுடைய குடும்பத்தாருக்கும் தன் ஆளுமையில உள்ள மக்களுக்கும் கிடைக்கப் போவது வீரமரணமும் தோல்வியும் தாங்கிறது அவருக்கு நல்லாவே தெரியும். அவருக்கு இருந்த ஒரே நம்பிக்கை, உடனே போய் ராச்சாண்டார் மலையை தாக்குனா அங்கிருந்து ஆரிச்சம்பட்டி படையை எதிர்கொள்வது தலையூர் தளபதி திருமலையும் அங்குள்ள படை வீரர்களும் அவங்க கூட நெல்லிவள நாட்டு படையும் தான் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு தான். தலையூர் தளபதி திருமலையை வெல்வதுங்கிறது எளிதல்லனாலும் தலையூர் படை முழுவதும் வந்து சேர்ந்து மோதுறதுக்குள்ள ஆரிச்சம்பட்டி படை ராச்சாண்டார் மலைக்குள்ள நுழைஞ்சிட்டா வெற்றிக்கு ஓரளவு வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறது சின்னமலை கொழுந்தோட கணிப்பு. எதுக்கும் தன்னுடைய படைபலத்துக்கு மேலும் வலுவூட்டுற வகையில அந்த மூன்று இளைஞர்களுடைய துணையை பெறணும் அப்படிங்கிற உள்ளுணர்வு அவரை தூண்டுச்சு. வீரமலையோட வீரம் கொப்பளிக்கிற வார்த்தைகளையே அந்த இளைஞர்களை நெருங்கிடும் நூலேணியா பயன்படுத்தி கொண்டு சின்னமலை கொழுந்து பொன்னர், சங்கர், வீரமலை மூவரையும் நோக்கி, நீங்கள் மூவரும் இந்த பீடத்துக்கு வாருங்கள். உங்களின் ஒளி முகங்களையும் திரண்டுயர்ந்த தின் தோள்களையும் ஈட்டிகளும் வேல்களும் போர் முனையில் பாய்ந்து வந்தாலும் இமை கொட்டாத விழிகளையும் எங்கள் ஊரார் காணட்டும். தயவு செய்து வாருங்கள் அப்படின்னு அழைத்தாரு. இதயத்துல குடியேறி கொடிகட்டி ஆதிக்கம் செலுத்துகின்ற இன்ப வள்ளிகளை சிறை மீட்கும் போரில் ஈடுபட வேண்டும் அப்படின்னு துடிக்கிற தோள்களோடு நின்று கொண்டிருந்தாலும் அதை எப்படி வெளியே சொல்லுறது அப்படின்னு பொன்னர் தன்னுடைய தம்பி சங்கருக்காக வெட்கப்பட்டது போலவே சங்கரும் தன்னுடைய அண்ணன் பொன்னருக்காக தயங்கி மயங்கி இருந்தது என்னவோ உண்மைதான். அந்த வெட்க உணர்வையும் தயக்கத்தையும் போக்கிடுறவண்ணும் சின்னமலை கொழுந்துடைய அழைப்பு அமைஞ்சுது.
இருவரும் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டதோடு இருவரும் இணைந்து வீரமலையையும் பார்த்தாங்க. அவங்க இதயத்துல எழுதியிருப்பதை தெளிவாகவே படித்து கொண்ட வீரமலை புன்னகையை நெளிய விட்டுக்கொண்டே அவர்களோடு அந்த பீடத்துக்கு போகலான்னு விழியால ஜாடை காட்டுனான். மூவரும் பீடத்துல ஏறி நின்னதும் சின்னமலை கொழுந்த சுத்தி மூன்று புலிக்குட்டிகள் இருப்பதை போன்ற காட்சி. சூழ்ந்திருந்தோர் தம்முடைய படைக்கலன்களை உயர்த்தி மகிழ்ச்சி ஆரவாரம் செஞ்சாங்க. சின்னமலை கொழுந்து வீரமலைய தட்டி கொடுத்து கொண்டே கேட்டாரு, என்ன சொன்னாய்? தோல்வி என்பது நமது மார்பிலிருந்து கொட்டும் ரத்தத்தால் எழுதப்பட வேண்டும். நமது முதுகு பலகையில் சரணாகதி என்ற எழுத்துக்களை வைரக்கற்களை கொண்டு பதித்தாலும் அதில் பெருமையில்லை என்று சொன்னாய் அல்லவா? தம்பி, தோல்வி என்ற வார்த்தைக்கும் சரணாகதி என்ற சொல்லுக்கும் இடமே இல்லாமல் நிச்சயமாக வெற்றிதான் என்று நிர்ணயித்துக் கொண்டு களத்தில் இறங்க எனக்கு ஒரே ஒரு வழி இருக்கிறது. நம்பிக்கையான வழி, எள்முனையளவும் சந்தேகமில்லாத வழி. அந்த வழி வகுத்து கொடுக்க உங்கள் மூவரால் முடியும். நீங்கள் அந்த வழியை வகுத்து கொடுப்பீர்களா? சின்னமலை கொழுந்து என்னதான் வீரமலையை பார்த்து இந்த கேள்வியை கேட்டார்னாலும் அதுக்கு பதில் அளிக்கும் விதமா பொன்னர் சங்கர் இருவரும் ஏக காலத்துல தங்களுடைய கரங்களை உயர்த்தி சம்மதம் தெரிவிச்சாங்க. சின்னமலை கொழுந்துடைய உற்சாகம் கரை புரண்டு ஓடுச்சு. ராச்சாண்டார் மலைக்கோட்டை கொத்தளங்கள் மீது ஆரிச்சம்பட்டி படையின் தாக்குதல் நடக்கும். எதிர்த்தாக்குதலில் ஆரிச்சம்பட்டி தோல்வியை சந்திக்கும். வீரமரணமே விளைவாக இருக்கும். எதுவா இருந்தாலும் நெஞ்சுறுதியோடு எதிர்கொண்டுதானே ஆக வேண்டும் அப்படிங்கிற முடிவோடு இருந்த அவருக்கு பொன்னர், சங்கர், வீரமலை ஆகியோருடைய துணையும் கிடைத்து விட்டதுக்கு அப்புறமா படையெடுப்புடைய விளைவு குறித்து சிறிதும் ஐயப்பாடு எழல. ம், விரைவில் தயாராகுங்கள் வீரர்களே அப்படின்னு கட்டளை பிறப்பித்த சின்னமலை கொழுந்து கோட்டை முகப்பின் பீடத்திலிருந்து இறங்குவதற்கு முன்பா இன்னொரு பிரகடனத்தையும் வெளியிட்டாரு. அந்த பிரகடனத்தை வெளியிடுறதுக்கு முன்னாடி அவரு பொன்னரை ஒரு பக்கத்து தோளிலும் சங்கரை இன்னொரு பக்கத்து தோளிலும் அணைத்து கொண்டாரு. இந்த படையெடுப்பில் வெற்றி பெற்று செல்லாத்தா கவுண்டரின் சூழ்ச்சியை முறியடித்து ராச்சாண்டார் மலையில் சிறைப்பட்டுள்ள என் குடும்பத்தாரையும் மீட்டுவிட்டால் என் பெண்கள் முத்தாயியை இதோ இந்த இளைஞனுக்கும், பவளாயியை இதோ இந்த இளைஞனுக்கும் வாழ்க்கை துணைவியராக ஆக்குவதாக உறுதியளிக்கிறேன். ராச்சாண்டார் மலை நோக்கி புறப்படும் நமது படையின் தளபதிகளாக இவர்களை பொறுப்பு ஏற்பார்கள். சின்னமலை கொழுந்தோட இந்த அறிவிப்பை கேட்டு ஒரே மகிழ்ச்சி ஆரவாரம். வீரவேல் வெற்றிவேல் அப்படிங்கிற பேரொலியால ஆரிச்சம்பட்டி கோட்டையே அதிர்ந்துச்சு.
வீரவேல் வெற்றிவேல்!
தளபதிக்கு உரிய படைக்கலன்களை எடுத்துக்கொள்ளவும் உடைகளை அணியவும் பொன்னரும் சங்கரும் வீரமலையோடு ஆரிச்சம்பட்டி தளவாட அறைக்குள்ள நுழைஞ்சாங்க. நுழைந்த வேகத்திலேயே போருடை பூண்டு உருவிய வாளோடு வெளிவந்தாங்க. அவங்களுடைய வருகைக்காக ஒரு குதிரை மீது சின்னமலை கொழுந்து காத்திருந்தாரு. பொன்னர், சங்கர், வீரமலை மூவருக்குமா தயார் நிலையில இருந்த குதிரைகள் மீது அவங்களும் தாவி பாய்ந்து ஏறி அமர்ந்து கொண்டாங்க.
சின்னமலை கொழுந்து அணிவகுத்துள்ள வீரர்களை கம்பீரமா பார்த்து வாள உயர்த்தி கொண்டே வீரவேல் அப்படின்னு உரக்க சொன்னாரு.
வெற்றிவேல்.
வெற்றிவேல் அப்படின்னு பெரும் முழக்கம் இடியொலி என எழுந்துச்சு. ஆரிச்சம்பட்டி கோட்டையை விட்டு படை கிளம்புச்சு. தீப்பந்தம் ஏந்தியோர், வாள் ஏந்தியோர், வில்லம்பு ஏந்தியோர், வேல் ஏந்தியோர், ஈட்டி ஏந்தியோர்னு எல்லோரும் குதிரைகள்ல அந்த இருட்டுல பாதையில புழுதிய கிளப்பி கொண்டு ராச்சாண்டார் மலைக்கு போகிற வழிய ஆக்கிரமித்து கொண்டாங்க. ஆரிச்சம்பட்டியிலிருந்து நேர் வழியில ராச்சாண்டார் மலை அதிக தொலைவு இல்லாத காரணத்தினால விடியறதுக்குள்ளேயே குதிரை படையினர் அந்த பகுதிக்குள்ள போயிட்டாங்க. ஆரிச்சம்பட்டியினர் சமாதானத்துக்கு தான் வருவாங்க, படை கொண்டு வரமாட்டாங்க அப்படின்னு நம்பிட்டு இருந்த தலையூர் தளபதி திருமலைக்கு இந்த செய்தி வியப்புக்குரியதா ஆயிடுச்சு. ஒரு கணம் கூட தாமதிக்காம அவன் தன்னுடைய படை வீரர்களுக்கு கட்டளை பிறப்பித்து விட்டான். விட்போர்ல யாராலும் வெல்ல முடியாது அப்படிங்கிற கீர்த்தி பெற்ற தலையூர் காளியுடைய படை வீரர்கள் ராச்சாண்டார் மலைக்கோட்டைக்குள்ள இருந்தவாறு ஆரிச்சம்பட்டி படையின் மீது அம்பு மாறி பொழிய ஆரம்பிச்சுட்டாங்க. கோடை மழையோட பெரும் துளிகளை போல கொட்டுகின்ற அம்புகளுடைய தாக்குதல் கண்டு சின்னமலை கொழுந்து திகைச்சு போனாரு. கோட்டையை நோக்கி வீரர்களோடு முன்னேறி கொண்டிருந்த தளபதிகள் பொன்னரும் சங்கரும் சற்று தயங்கி தங்களுடைய குதிரைகளை இழுத்து பிடிச்சாங்க.